அனைவருக்கும் வணக்கம். வெற்றிலை கொண்டு நேர்மறையான சக்திகள் நம் இல்லத்தில் நிறைந்திருக்க ஒரு சூக்ஷமமான பரிகார முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் வெள்ளிக்கிழமையில தான் செய்யணும். 11 வெற்றிலை நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. மஞ்சள் கலந்த தண்ணீரில் வெற்றிலையை நல்லா அலம்பி எடுத்துக்கோங்க. 11 வெற்றிலைக்கும் சந்தனம் குங்குமம் இட்டு ஒரு தாம்பாள தட்டில் வரிசையாக ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கணும். இந்த தட்டை மகாலட்சுமிக்கு முன் வைத்து என் வீட்டில் நேர்மறையான சக்திகள், நேர்மறையான ஆற்றல்கள் பெருகணும், அதன் மூலமாக என் இல்லம் படிப்படியாக முன்னேற்றம் அடையணும், செல்வ வளம் பெருகணும்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை செய்துக்கோங்க. அந்த தட்டு மகாலட்சுமிக்கு முன்பாகவே இருக்கட்டும். மாலை 6 மணிக்கு ஒரு வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி அந்த 11 வெற்றிலைகளையும் தோரணமாக கட்டி நிலைவாசற்படிக்கு மேலே கட்டி விடணும். நிலைவாசற்படிக்கு மேலே கிரகலட்சுமி படம் வச்சுருக்கீங்கன்னா லக்ஷ்மிக்கே இந்த மாலையை நீங்கள் சாற்றலாம். வெற்றிலைகள் காய்ந்ததும் கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த மஞ்சள் நூலை உங்கள் கைகளில் கட்டிக்கோங்க. இதனால் மகாலட்சுமி அருள் கிடைத்து பொருளாதாரம் மேம்படும்.